இன்றிரவு ஒரு நாள் நாடகம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ள இன்று வைத்துள்ள நாடகம் நல்லதங்காள் சரித்திர கதை.
நாடெங்கும் புகழ்பெற்ற நற்குணசேகரின் நல்லதங்காள் சரித்திர கதை.
ஆமா, இப்பேற்பட்ட கதையில நான் வேடம் தரித்து சபைநாடி வந்திருக்கிறேனே, நான் யார் என்று தெரியுமா?
ஆ ம் சொன்னால் தெரியும்.
அதாவது மச்ச விழியழகி,
ஆ நாங்கள் பார்த்துக்கிறோம், புடிங்க, நீங்க புடிங்க.
மச்ச விழியழகி, உச்சமில்லாத ரூபி, சித்திர பொட்டழகி, சிரித்த முகத்தழகி.
ஆ ரூபி கொட்டழகி, ஆ ம் ஓ, உன் பெயர் செங்கமலத்தாதி.
எனது பேரோ செங்கமலம் தாதி. ஆமா.
ஆ அது அப்பா தேங்காய் அப்போ தாண்டா விடுக்குது.
ஏன்னா ரெண்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா?
ஏன் வேற வலிச்சு இப்படி போவியா?
ஏன் ஏன் உங்க வீட்டு சொத்தா?
ஆ தேங்காய் என்னப்பா நங்கவேலியில் வைக்கிறாங்க, வனவாச்சியில் வைக்கிறாங்க, இங்கே போக்கல் நோட்டி விட்டு போகலாம்னு பார்க்குறீங்க.
என்ன அது? அது முப்பது ரூபாங்கிறாங்க. இது எங்க அக்கா வீட்டு வீடு.
உங்கள் அக்காட்டு உன்ன போவே தான் விடிஞ்சு.
போகத்தான் போறேன். எங்க அக்கா டீ கொடுத்துட்டு இருக்குது.
யார் உங்கள் அக்காலா?
ஆ ஏ எங்க மினிச்சி அம்மா அஞ்சு பொட்டை பிள்ளை பெற்று ஒரு பையனை பெற்றுட்டு போய்க்கிறா.
உங்கள் அக்கா மோரே தார் ரோடு ஆட்டங்குது.
ஆறு பொட்டை பிள்ளை.
ஆ
ஆ ஆறு பொட்டை பிள்ளை, ஆறு பொட்டை பிள்ளை ஒரு பையனை பெற்று போட்டு போய்க்கிறா.
ஆ ஆறு பொட்டை பிள்ளைங்க தானே? ஆறு பொட்டை பிள்ளைங்க ஒரு பையன்.
ஆ பையன் பாரு எப்படின்னு.
ம் ம்
எங்களுக்கு இல்லாத உரிமை என்ன? யாராவது பொட்டை பிள்ளை நானு.
உங்கள் அப்பா அம்மா யாரு?
எங்க அப்பா அம்மாவா?
ஆ டேய், அப்போ முடிஞ்சம்மா போயிருச்சா?
அதை மினிச்சி அம்மா.
நீயும் போகிறது போகிறது நீயும்?
ஆ ஏன் என்னத்துக்கு? ஆஹா, நாங்களும் நாலு பேர்த்துட்டு போய் நல்ல பேர் எடுக்கணும்.
ஆ டேய், கடைசி மாவு நீ தானே?
ஏய் ஆமா, நான் எங்க அம்மாவை கண்ணில் கூட பார்க்கல தெரியுமா?
ஆ கடைசி மாவுல எவ்வளோ பாசமாக இருக்கும். உங்கள் அம்மா போய் மேலே முடிஞ்சம்மா அப்படின்னு கூப்பிட்டு வந்துடும்.
மினிச்சியம்மா எடுத்து சொல்லாத கூட போயிட்டாரு.
அது சொல்லாம போயிருச்சுல, போய் மேலே போய் ஏமா என்கிட்ட சொல்லணும்னு போய் கேட்டு போ.
ஆ இல்ல நீ போய் ஃபர்ஸ்ட் கேட்டு வா.
கேளு. நான் நான் சொல்லலையே.
ஏன் அண்ணா ரெடியா?
ஆஹா ம் ம் முடிஞ்சாச்சு, அவ்வளோதான்.
அவளுக்கு நான் அண்ணா, எனது பெயர் செங்கமல தாதியாக இருந்துட்டாலும் நான் எங்க இருக்கேன் தெரியுமா?
ம் ஆ எங்க?
அதாவது நல்லெண்ண மகாராஜா இருக்கார் அல்லவா?
ஆ ஆமா.
நல்லெண்ண மகாராஜனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய அலங்கார சுந்தரம். அந்த அலங்கார சுந்தரம் அம்மா இடத்துல நான் பணிப்பெண்ணு செங்கமல தாதியா இருக்கிறேன்.
ம் சரி வா, கூப்பிட்டு வர சொன்னாங்க.
யாரு?
ஆ செங்க அலங்கார சுந்தரம்.
அலங்கார அம்மாவா? போய் பார்க்கலாம். அம்மா ராணி அம்மா, அம்மா பாதம் பண்ணிக்கமா. பொற்பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்க மந்தார பாரதியம் வெட்டி என்று சொல்லக்கூடிய பல ஜாதி மலர்களை எல்லாம் பறித்து வந்து உங்களுடைய இருவரு பாதத்தையும் பன்னீரால் கல் கழுவி எங்களது பட்டாடைகளால் துடைத்து இந்த தோழியாகப்பட்டவள் அநேக கோடி நமஸ்காரங்கள் செய்தேன் அம்மா.
ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
அலங்காரம் செங்கமலையில் தாதி இந்த மாமதுரையில் மன்னன் திருவடியை பணிந்தபடியினால் இன்றும் என்றும்
ஆஹா.
ஆ ஆ சரி.
நலமோடு இருப்பீர்.
ஏய், என்னங்க நாட்டு வர்ற?
ஏங்க
அவர் வேலை விட்டு தூக்கி விடுவேன்,
வேலையை விட்டா சரி, ஒரு வாட்டி விட்டுட்டு தான் தூக்குங்களேன்.
டிஸ்மிஸ் பண்ணி விடுவேன், டிஸ்மிஸ் பண்ணி விடுவேன்.
டிஷ்மிஷா?
ம்
ஏங்க ராணி உங்களை கூப்பிடுறாங்க, அங்க பாருங்க.
சுவாமி, எப்படி நம்ம ஏய்
பெண்ணே, செங்கமலம், உன் வேலை என்ன?
ம்
ஐயா
ராணியம்மன் கையா காலாட்டு வேலையை
நான் கையால செய்யணும்.
அது உன் கடமை.
ஆமா
பெண்ணே, இன்று என்னையும் அறியாமல் என்னை வாட்டுகிறாள் மூதேவி.
ஆ ஆ
ஆஹா ம்
சற்று நம் அடியில் உறங்க வேண்டும்.
அகட்டும் சுவாமி.
ஓ, நித்திரை ஆகணுமா?
எத்தனை
நான் உங்களுக்கு தாலாட்டு படுத்த. சரி, நீங்க நீங்க ஓகேங்க, உக்காருங்க.
ஏய்
சேர் கொடுத்தாங்க. ராணியம்மா நீங்க உங்களுக்கா?
எனக்கு எப்படி சாரு? ம்
ஓத்தாத்தா ஒரு சேர் கொடு. சாமி உனக்கு ராரி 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 ராரோ. சாமி உனக்கு அரி ரெண்டு, சுவாமி உனக்கு தூராரோ.
ஏய்
சாமி உனக்கு தூரி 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 தூராரோ. சாமி உனக்கு தூரி ரெண்டு, சாமி உனக்கு தூராரோ.
அம்மா தாயே, தாயே,
சுவாமி, ஆமா, என்னங்க
அலங்காரம் கண்டேன் ஒரு கனவு.
சுவாமி?
கனவா
எழுப்பிட்டுட்டா எல்லாத்தையும் எழுப்பிட்டுட்டா.
பெண்ணே அலங்காரம்,
சாமி?
நான் இங்கே, என் தங்கை அங்கே, ஏழு மக்களையும் கூட்டி வர கண்டேன் ஒரு கனவு.
ஆஹா, கனவு கண்டுங்களா
ஐயோ அம்மா,
பெண்ணே அலங்காரம்,
சாமி?
ராணியம்மா, உன் புருஷன் நல்லா தானே தூங்கினாப்புல, ஏன் திடீர்னு ஓட்ட பண்ணி ஈப்பு வந்து அப்படி ஓடு ஓடு திறக்கிறாப்புல?
என்னடி நல்லா தான் தூங்கினாரு. என்னன்னு தெரியல, கனவு வந்திருக்கிறான் கனவுன்னு சொல்றாரு.
கனவா?
ம்
கனவுல நீங்க வந்தீங்களா? இல்ல இல்ல நானும் வந்தேன்னா இல்ல ராணியம்மா கூட நான் தோடி இருப்பேன்ல, அப்ப கனவுல நீ வந்தீங்கன்னா நானும் ஒரு மூலியா வந்திருப்பில்ல.
ஏய் அப்புறம் பேசலாம், டைம் ஆகி போயிட முடியும்.
பெண்ணே நித்திரையாகும் பொழுது கண்டேன் ஒரு கனவு.
ஆஹா, ம்
என்ன கனவு தெரியுமா?
என்ன கனவு சாமி?
என் தங்கையாய நல்லதங்காள் ஆரைமான் காலகத்தில் ஏழு மக்களை கூட்டிக் கொண்டு அழுக்கன் சிந்தனையோடு வருவதைக் கண்டேன்.
ஆ ம் ஆ
நான் இங்கே, என் தங்கை அங்கே.
ம் ம்
என்ன வருமோ நடக்கவோ தெரியவில்லை. எல்லாம் விஸ்வநாதா, மதுரை மீனாட்சம்மன் தாயி, என் தங்கைக்கு எந்த குறையும் வரக்கூடாது, நலமோடு இருக்கணும்.
தங்கச்சி வந்திருக்கிறா. அவ தங்கச்சி நான் வரலையா, அந்த நல்ல தங்க வந்திருக்கிற கனவுல.
யாரு? நல்லதாங்க முப்பது ரூபாமா?
நல்ல தங்க ஏன் நாத்தனா?
ஆனா அந்த ஊர் மாதிரியா நீ கூட சொல்லுவி அடிக்கடி.
ஏய் ம் ம் தெரியல என்னன்னு தெரியல சாமி.
அவளா? அவனுக்கு வந்தா அவனுக்கு வந்தா அவனுக்கு வந்தா கேளு கேளு கேளு.
பெண்ணே,
சித்திர கட்டிலான் எதிராக கொண்டிருக்கின்ற போது ஆகாத ஒரு கனவு கண்டேன். அளந்து கண்ண சிந்தனையோட மக்களை கடகத்தில் வருவது போல் கனவு கண்டேன் தேவை என்று சொல்கின்றார்.
ஆம் பெண்ணே, பெண்ணே,
மன்னா, நீங்க தூங்கக்குள்ள முன்னாடி பாரு, உன் தங்கச்சியோட வரப்படும்.
ஓ
உன் தங்கச்சி நினைச்சுக்கிட்டே நீ தூங்கி இருக்கிற, அதனால தாங்க இப்படி கனவு வந்திருக்குது. உன் தங்கச்சி என்ன சிரமம் வந்துடும்?
என் தங்கைக்கு யாதொரு குறைபாடும் இல்லாமல் நல்ல காசிமாநகரில் சிறிந்திருப்பு இருக்கிறாள்.
ஆமாங்க,
அப்படி ஏதாயிரம் தங்கைக்கு குறைகள் ஏற்பட்டு இங்கு வந்தால் என் தங்கைக்கு எந்த குறையில்லாமல் காப்பதனுடைய கடமை.
என்னங்க அவளுக்கு சிரமம் வந்துடும்? ஏறி எந்திருக்குமா எருமாட்ட சேதனும், குட்டன் எந்திருக்குமா குறும்பாட்ட சேதனும், உக்காந்து பால் கறக்க தங்கத்தால் முக்காலி இழுக்கேறு பொன்னால எங்கப்ப எனக்கு கொடுத்த சீதானத்தை கூட என் நாத்திரம் பொழைக்கட்டுன்னு சொல்லி அப்படி மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா கட்டி விட்டேன்.
என்ன அழுக்குச்சுவே மூட்டையா?
ஆளுக்கு
ஏய் என்ன அப்படி பேசுறீங்க? அப்படியே ராணி அம்மாவோட சொத்து பத்து அப்படியே வண்டி வண்டியா வண்டி வண்டியா அப்படியே சொத்தெல்லாம் ஏற்றி விட்டுக்கிறாங்க.
பெண்ணே,
அவளுக்கு என்ன
என் தங்கை இங்க நம்ம வீடு தேடி வந்தா பதனமா கவனிக்கணும்.
வரட்டும், பார்த்து கண்ணுல முட்டை கண்டுகிட்டுனா ரெண்டு கேக்கு ரெண்டு எடுத்துக்கு போய்.
என்னத்த தொடப்பத்தையும் மரத்தையுமா?
ஏ புண்டவாயன, ஒரு தட்டுல ஆழத்தி ஒரு கை தட்டுல சொம்பு தண்ணிடா வரவேற்கிறதுக்கு.
ஓ,
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ அவரு பாசங்க ராஜா.
அவ்வளவு பாசங்கள், வார்த்தையின் பாசம் இருக்கட்டும்.
ஆமா. ஆ
இருந்தாலும் என் குடிமைகள் குறை அழைக்கிறார்கள் என்னை.
ஆஹா.
கானகம் சென்று நான் வேட்டைக்கு சென்று வருகிறேன். ஏதாயிரம் நான் சென்ற வழியில் மாறி தங்கையும் வந்தா தங்கைக்கு எந்த குறையில்லாமல் கவனிக்கணும்.
ஐயோ நீ வந்து பாரு, அப்படி பேர் எப்படி எடுத்து வைக்கணும் பாரு, எல்லாம் என்ன பார்த்தாலும் கத்துக்கணும்.
அப்படியா?
ராஜா ஓட்டைக்கு போறீங்களா?
வந்தாலும் நீ விட்டுருவியா?
வேட்டைக்கடி.
கானகம் சென்று வேட்டையாடி வருகிறேன்.
வேட்டைக்கு. ஆ சரி, பத்து பார்த்து பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி
நானும் ராணி அம்மாவும்.
கொழுப்பெல்லாம் போச்சு, என் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் திண்டாடி போச்சு.
அப்பா, இந்த மதுரை ஆளக்கூடிய என் குடிபடைகளே, என்ன உங்களுக்கு போச்சே போச்சென்ற
சாமி, காட்டில் உள்ள மிருக ஜாதியெல்லாம் வந்து நாட்டுல வந்து பயிர் பற்றி தின்றளிக்குது. அதை கொன்றளித்தால் நாட்டில் இருப்போம், இல்லைன்னா அயல்நாடு போறப்போகிறோம்.
ஓஹோ, காட்டில் இருக்கும் மிருகம் இங்கு நாட்டுக்கு வந்து வெள்ளாமை அழிக்குது.
இப்பயே கிளம்புறேன். ம், எல்லாமே. ஆமா சாமி.
உங்களுடைய கழிவை தீர்ப்பது அரசன் கடமை.
சரி சாமி, ஆகட்டும்.
புறப்படுவோம். வந்தோம் கானகம்.
ஆ
அதோ பார், கரடி, சிறுத்தை, சென்னாய், காட்டேனை, வனமிருகங்கள்,
ஆமா சாமி, கரடி பறிஞ்சு உட்காந்து. ஆமா எல்லாங்குது. ஆமா சாமி, ஆறு காட்டு ஆறு காட்டு எனக்குது சாமி, ஒரே ஒரு சிங்கங்குது.
புள்ளிமான். பார்க்கிறா?
ம்,
அட காஞ்சப்பா ரித்தியிலே என் மந்திரிமார்களா, அங்க கபரிமானு மேயுதடா என் தோழமார்களா. இந்த குளிந்தப்பா ரித்தியிலே என் தோழமார்களா.
அந்த கூட்டத்தில் மிருகங்களையும் பாருமடா.
ஆமாங்களே.
கானகத்தில் வனமிருகங்கள் வேட்டையாட களைப்பாள்.
ஆமா சாமி.
அதோ தெரியுது மிகப்பெரிய ஒரு ஆலாமரம்.
ஆ ஆலாமரம்.
இந்த ஆலாமரத்து அருகாமையில் சற்று களைப்பால் அமர்ந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அமர்ந்திருக்கலாம்.
அமர்வோம்.
யார் ஒருவர் பார்ப்போம்.
அடே தாலிமார்களா, என் கணவர் கனவு கண்டிருக்கின்றார்.
அம்மா ராணியம்மா, என்ன கனவு கண்டாரு?
என் தன் நாத்திர வர மாதிரி.
ஆ சரி.
ஆனா ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் கண்ட கனவு பலித்தாலும் பலிக்கும்.
ஆ சரி. ஆ சரிம்மா.
அதனால இந்த பாரு, என் நாத்தராட்சி இது வந்துட்டா நான் எடுக்கணும், நீ எடுக்கணும்.
வந்துட்டா வந்துட்டா ஆழம் சொம்பு தண்ணி பூ மலர்கள் போட்டு வரவேற்கலாமா?
ஆ அப்படியே எட்டு வச்சு விட வேண்டி.
ஆ யார் ராணியம்மா?
ஆமா, இங்க பாரு, போடணும் போடணும்.
ஆ போடுனா போடணும்.
ஆமா, எடுக்கணும் எடுக்கணும்.
ஆ எடுனா எடுக்கணும்.
ஆமா, நான் சொல்ற பேச்சு கேட்டீங்கன்னா இன்னும் ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுப்பேன்.
ஆ ஐயோ ஐநூறு ரூபாயா?
ம்
சரி அம்மா, இங்க பாரு, நீ எடுனா எடுக்கிறேன், வையினா வைக்கிறேன், போடுனா போடுறேன்.
ம் ஆ ம் ம் அப்படியே ஆகட்டும்.
நீ கோடு போட்டீங்கன்னா வச்சுக்க, நான் அப்படியே ரோடே போட்டுறேன். ஆ ஆ நம்ம போய் அருவாமனையில் உட்காரலாமா?
பாப்பா, ஆறு மணிக்குள்ள கிழிச்சு விட முடி.
ஓ அரண்மனையிலமா?
ஆ
சரி வாங்க போலாம்.
கொள்ளுங்க. ஆ பசித்த மக்களை பொறுத்து கொள்ளுங்க. மக்களே, அந்த பழத்த பழமா பறித்து தருவேன். மக்களே, அந்த புசித்த மக்களை பொறுத்து கொள்ளுங்க.
ஆமா.
கண்ணே, அந்த கலைக பழமா பறித்து தருவேன்.
ஆமாங்களே.
கத்தி ஒண்ணு வேணும்.
மக்களா,
அம்மா.
என் பசித்த மக்களே, நீங்கள் கொஞ்சம் பொறுத்து இருங்கப்பா.
ஆ ஆ
உங்களுக்கு பழுத்த பழமா பறித்து தருவேன்.
ஆகட்டும் அம்மா.
என் புசித்த மக்களே, கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க.
ஆ
உங்களுக்கு நான் கழிஞ்ச பழமா பறித்து தருவேன்.
ஆகட்டும் அம்மா.
கனிஞ்ச பழமடா.
ஆமாம்மா.
கனிஞ்ச பழம் என்றால் ரொம்ப பழுத்த பழம்.
ஆகட்டும் அம்மா.
ஆகட்டும்.
அம்மா, யாருங்க இந்த நீங்கள் அந்த வனத்துல அழுந்து புலம்பு கொண்டு இருக்கிறார்கள்?
யாரப்பா?
நீங்க யாரு?
ஐயா,
ம்.
இந்த காடகத்தில் என் மக்களோடு நாங்கள் உரையாடி கொண்டிருக்கும் சமயத்துல நீங்கள் வந்திருக்கிறீர்களே, நீங்கள் யாரப்பா?
மன்னனுக்கு மந்திரி.
ஓஹோ, மன்னருக்கு மந்திரி.
ஆமா,
அப்படி என்றால் உங்கள் மன்னர் வந்திருக்கிறாரா?
எங்க மன்னன் வந்திருக்கிறார்.
ஐயா, என்னுடைய குறைய உன்னிடம் சொல்வதோட உன்னுடைய மன்னனிடம் உரைத்த என் ஆவல் தீரும் அல்லவா?
ஆகட்டும், வாருங்கள்.
அதனால உன் மன்னரிடம் என்னை அழைத்து செல்.
ஆகட்டும்.
மக்களா.
அம்மா.